ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்ரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குரு முரளி என்றும் காஞ்சி மகாபெரியவா குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு நண்பர்கள், இன்றைக்கு பார்க்கக்கூடிய பொதுவான பலன் ஜனவரி மாத பலன். ஜனவரி மாசம் உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போகுது? நம்ம தொடர்ந்து ஆங்கில மாத பலன் பார்க்கிறோம், தமிழ் மாத பார்க்கிறோம். எல்லா வருட மாத பலனுக்கும் நிறைய குரு சுக்கிரன் ஜோதி நேயர்களுக்கு நிறைய பேர் நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. இந்த வரக்கூடிய இந்த ஜனவரி மாசம் ஆங்கில மாத ஆங்கில புத்தாண்டுல முத மாசம் ஜனவரி மாசம் தான். இது எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போகுது? மெயினா இதுல வரக்கூடிய முகூர்த்த நாள் மூணே முகூர்த்தம் தாங்க அந்த ஜனவரி மாசத்துல வருது. அதாவது பாத்தீங்கன்னா பத்தொன்பதாம் தேதி ஒரு சுப முகூர்த்தம் வருது, தேய்பிறை முகூர்த்தம் தான். அடுத்து இருபதாம் தேதி பாத்தீங்கன்னா ஒரு ஒரு முகூர்த்தம் வருது. முப்பத்தி ஓராம் தேதி பாத்தீங்கன்னா வளர்பிறை முகூர்த்தம் வருது. இது மூணு முகூர்த்தம் தான் மெயினா இந்த ஜனவரி மாசத்துலதான். பதிமூணாம் தேதிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா போகி பண்டிகைன்னு சொல்லுவாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா தைப்பொங்கல், தை பிறந்தா வழி பறக்குன்னு சொல்லுவாங்கல்ல. நம்முடைய உல அதாவது நம்முடைய தமிழ்நாட்டுல பொங்கல் பண்டிகைங்கிறது ஒரு மெயினான ஒரு விசேஷமான ஒரு காலம். நான் தை மாச பலனா அதை டீட்டெயிலாக சொல்றேன். இந்த பண்டிகை வந்து பாத்தீங்கன்னா பதினாலாம் தேதி வருது. எல்லாருமே கண்டிப்பாக மகா சங்காரந்தின்னு சொல்லுவாங்க அதுக்கு பேரு. இந்த தைப்பொங்கலை விசேஷமாக கொண்டாடுங்க. அனைவருக்குமே பொங்கல் நல்வாழ்த்துக்கள். குரு சுக்கிரன் ஜோதிடன் ஜோதிட டிவி நேர்பாக சார்பாக. அடுத்து பாத்தீங்கன்னா மாட்டுப்பொங்கல் சொல்லுவாங்க. அந்த நம்மளுடைய உழவர் மாட்டுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா மாட்டுப்பொங்கல் வச்சு ரொம்ப வழிபாடு பண்ணுவாங்க. அடுத்ததான் உழவர் திருநாள், அதாவது பதினா பதினாறாம் தேதி பார்த்தீங்கன்னா உழவர் திருநாள்னு ஒண்ணு வருது. அதாவது மஞ்சு விரட்டு ஊர்ல கிராமத்துல பார்த்தீங்கன்னா ரொம்ப விசேஷமா இருக்கும். இந்த பண்டிகை எல்லாமே கலந்துக்குங்க. அது பார்த்தீங்கன்னா தை அமாவாசை இருபத்தி ஒன்பதாம் தேதி பயங்கரமான ஒரு அமாவாசை. பித்தர்களுக்கு தான் நீங்க அமாவாசை தர்ப்பணமே கொடுக்கலன்னா அந்த தை மாசம் கொடுத்தா ரொம்ப பலனுங்கிறாங்க. அதாவது ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசை, இந்த மூன்று அமாவாசை கண்டிப்பா இறந்த முன்னோருக்கு நம்ம திதி கொடுத்தே ஆகணும். இது பாத்தீங்கன்னா இருபத்தி ஒன்பதாம் தேதி வருது. அதாவது ஜனவரி மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி. இதுதான் இந்த விசேஷ காலங்கள். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மகர ராசி அன்பர்களே, இதுலயுமே பாருங்க மகர ராசிக்காரங்க இதுலயுமே பாருங்க நல்ல ஒரு உழைக்கக்கூடிய நபர்கள் யாருன்னா மகர ராசி தான். திறமையா உழைப்பாங்க, உழைப்பாளிகள் சொல்லணும் மகரத்தை பொறுத்தவரை.
அது மட்டும் இல்லாம ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய நபர்கள் யாருன்னா மகர ராசி தான். லட்சியவாதின்னு சொல்லுவாங்கல்ல, இதை நம்ம மகரத்துக்கு எடுத்துக்கலாம். வேகமாக இயங்கக்கூடிய ராசி இந்த மகர ராசி. எந்த வேலை கொடுத்தாலும் சரி அதை ஃபாஸ்டா அந்த வேலையை முடிக்கணுங்கிற குணம் இவங்ககிட்ட அதிகமா இருக்கும். ஏன்னா இங்க செவ்வாய் உச்சமாகிறார். அப்ப தைரிய குணம், தன்னம்பிக்கையான குணம், இது எல்லாமே பாருங்க மகர ராசி என்பதுகிட்ட கண்டிப்பா இருக்கும். ஒரு தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. எல்லா விஷயத்திலையும் தன்னம்பிக்கை விடாம விடாம முயற்சி பண்ணி வெற்றி அடையக்கூடிய ஒரே ராசி எதுன்னா இந்த மகர ராசி தான். அப்படிப்பட்ட மகர ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஃபர்ஸ்ட் மாதம் ஆங்கில மாதத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல வரக்கூடிய முதல் மாதம் ஜனவரி மாதம் எப்படிப்பட்ட பலனை கொடுக்க போறார், இதை பார்த்தா ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே ஒரு பொது பலனா தயவு செய்து எடுத்துக்கோங்க. ஏன்னா உங்க ஜாதகத்துல இப்ப என்ன திசா புத்தி நடக்கும்னு பாருங்க. ஏன் பொது பலன் எடுத்து சொல்றாங்க? சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, மகர ராசிக்காரங்க நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே எங்களுக்கு கரெக்டா வருதுங்கிறாங்க. ஏன்னா இது உங்க விதி ஜாதகத்தை பொறுத்து தான் இங்க பலன்கள் மாறுபடும். ஒரு சில பேருக்கு நல்ல பலன் இருக்கும், ஒரு சில பேருக்கு ஒரு பலவீனமான ஒரு பலனை கொடுப்பாரு. ஒண்ணும் இல்லை, நம்ம பிறந்த நேரத்தை வச்சு லக்ன புள்ளி கணக்கிடுவாங்க. அந்த லக்ன புள்ளி வந்து நம்ம ஒன்பது நவகிரக கோள்கள் இருக்கும். அது எந்த கிரகம் யோகமான கிரகமோ அந்த யோகமான திசா புத்தி வரும்போது கண்டிப்பா அந்த யோகமான பலனை கொடுத்தே தீரும். அதுல மாற்று கருத்தே கிடையாது. எந்த கிரகம் பலவீனமோ அந்த பலவீன காலம் போது கண்டிப்பா அந்த பலவீனத்தை சந்திச்சுதான் ஆகணும். அதெல்லாம் பொது பலன் பொது பலன் நான் எல்லா வீடியோ கொடுத்துருப்பேன். இப்ப இந்த ஜனவரி மாசம் எப்படிப்பட்ட பலனை கொடுக்க போறோம், அதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். கிரகம் இப்ப பார்த்து போதும்னா உங்க ராசில இருந்து இரண்டாம் பாதத்துல சனி சுக்கிரன் இணைவு சூப்பரா இருக்கு. சுக்கிர பகவான் உங்க ராசியில ரெண்டாம் பாதத்துல இருக்கிறார். கும்பராசி சனியும் சுக்கிரனும் சேர்ந்து சஞ்சாரம் செய்றாங்க. மூன்றாம் பாதத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்றாரு. வெற்றி ஸ்தானத்துல மீன ராசியில. அடுத்து பார்த்தீங்கன்னா ஐந்தாம் பாதத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்றார். அதாவது ஐந்தாம் பாவகத்துல, அதுவும் ரிஷப ராசியில ஏழாம் இடத்துல செவ்வாய் பகவான் கடகராசில சஞ்சாரம் செய்றாரு. ஒன்பதாம் இடத்துல பார்த்தீங்கன்னா கேது பகவான் சஞ்சாரம் செய்றாரு. அதாவது மே கன்னிகா ராசியில. பன்னிரெண்டாம் பாதத்துல சூரியனும் புதனும் சேர்ந்து செய்யறாங்க. இந்த ரெண்டு கிரகமும் பெயர்ச்சியை உங்க ராசிக்கு வரக்கூடிய நாள் பார்த்தீங்கன்னா ஜனவரி மாசம் பதினாலாம் தேதி. ஜனவரி பதினாலாம் தேதிக்கு அப்புறம் பாருங்க சூரிய பகவான் பெயர்ச்சியாகி வந்துருவார். அதே மாதிரி இருபத்தி நாலாம் தேதி பார்த்தீங்கன்னா அந்த புதன் பகவான் பெயர்ச்சியாகி உங்க ராசிக்கு வந்துருவார். அடுத்து இருபத்தி ஒன்னாம் தேதி பாத்தீங்கன்னா அந்த செவ்வாய் பகவான் ஆறாம் பாவத்துக்கு மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. ஆரம்பமே சூப்பரா இருக்கு. ராசியை நோக்கி புதன் வந்துகிட்டு இருக்காரு. ஜனவரி பதினாலுக்கு அப்புறம் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு மாறும், வாழ்க்கையே மாறும் நான் சொல்லுவேன். ஏன்னா உங்களுக்கு என்ன சொல்லுவாங்க, கடைசி ஏழரை சனியில பாத சனி எடுத்துக்கிட்டு இருக்கு. இன்னும் எத்தனை மாசத்துக்கு இந்த மார்ச் மாசத்துல கடைசி மட்டும் நடக்கும்னு சொல்லுவாங்க. பாதசனி பெருசா உங்களுக்கு நான் சொல்லவே வார்த்தை கிடையாது. ரெண்டாம் இடத்துல சனி இருந்தா என்ன விஷயம் பண்ணியிருக்கும், சில பேருக்கு என்ன யோகத்தையும் கொடுத்துருக்கும், சில பேருக்கு என்ன ஒரு பலவீனத்தை கொடுத்துருக்கும், நம்ம சொல்ல வார்த்தையே கிடையாது. ஏன்னா வருமானத்துல போய் சனி இருக்காருல, வருமானத்தை பத்தி தான் உங்களுடைய சிந்தனை எல்லாமே இருக்கும், லாபத்தை பத்தி தான் உங்களுடைய சிந்தனை எல்லாமே இருக்கும், உங்களுடைய மைண்ட் எண்ணங்கள் எல்லாமே நாலு பேர் மதிக்கிறாப்புல நம்ம இருக்கணும். ஏன்னா கும்பராசியில போய் சனி இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா ஒரு அந்தஸ்து கௌரவத்தோட நம்ம இருக்கணுங்கிற எண்ணங்கள் மைண்டுக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கும்.
ஏன்னா சில பேருக்கு ஒரு மன வருத்தத்தையும் கொடுத்துருக்கோம். சனி பகவான் ஜாதகத்துல சரியில்லாத நபர்கள்லாம் பாருங்க, கண்டிப்பா குடும்பத்துல வருமானத்துல இன்கம்ல கொஞ்சம் அப்படியே டவுன் ஆயிருக்கும். இவங்க பேச்சுகள் தன்மைகள், வருமானம் சார்ந்த விஷயம், டாக்குமெண்ட் பிரச்சனைகள், ஒரு சகோதர சகோதரி உறவு சார்ந்த பிரச்சனைகள், வேலை உத்தியோகம் சரியில்லாத ஒரு அமைப்புகள், நிரந்தரமான வேலை இல்லாம ஒரு அமைப்புகள், படிப்பு கல்வியை ஒரு மந்தமா பண்றது, எதிர்பார்த்த அளவுக்கு படிப்பு கல்வியை ஒரு சுலவா கொண்டு போறது, இது எல்லாமே ஒரு நாலு மாசமா தொடர்ச்சியாக நடந்துகிட்டு இருக்கு. யாருக்கு? மகர ராசிக்கு. இட பிரச்சனைகள், பூமி பிரச்சனைகள், வெளிநாடு வெளியூர் போக முடியாத தவிக்கிறது, இது மாதிரி நிறைய தடைகளை சந்திச்சவங்க யாருன்னா கண்டிப்பாக மகர ராசி சொல்லலாம். இவ்வளவு தடைகளை சந்திச்சாங்க. ஆஹ் தொழிலாம் எதிர்பார்த்த அளவுக்கு சரியா இல்லை, எதிர்பார்த்த அளவுக்கு லாபம் இல்லை அப்படிங்கிற கம்ப்ளைண்ட் இருக்கு, வேற ஒண்ணும் கிடையாது. சரி, எதிர்பார்த்த அளவுக்கு லாபம் இல்லை அப்படிங்கிற கம்ப்ளைண்ட்ல நிறைய பேர் கொடுத்துருக்காங்க. ஏன்னா எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்ததே மகர ராசி, அதனால சொல்றேன். எதிர்பார்த்த ஒரு முன்னேற்றங்கள் இல்லை, ஒரு மூன்று நான்கு மாதமாக எந்த ஒரு எதிர்பார்த்த விஷயங்கள் சக்சஸ் ஆகல அப்படிங்கிற கம்ப்ளைண்ட் உண்டு. என்னை பொறுத்த ராசிக்கு சூரியன் வரும்போது நல்ல யோகம் கண்டிப்பா என்னை பொறுத்தவரை இருக்குது உங்களுக்கு. அடுத்து ஒன்பதாம் இடத்து பாக்கியாதிபதி இன்னும் உங்க ராசிக்கு வந்தா இன்னும் சூப்பரா இருக்கும். புதன் இருபத்தி நாலாம் தேதிக்கு அப்புறம். அதையும் தாண்டி பாருங்க, உங்களுக்கு சனி சுக்கிரன் சுக்கிர பகவான் ரெண்டாம் பாவத்துல இருக்கனால உங்களுக்கு எந்த ஒரு கவலையும் படாதீங்க. ஏன்னா உங்களுக்கு சுக்கிர பகவான் நட்பு கிரகம். உங்களுக்கு பாருங்க, ஐந்தாம் வீட்டதி பத்தாம் வீட்டதிபதியா வர்றதுனால திரிகோணஸ்தானாதிபதி கேந்திராதிபதி வந்து ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது வருமான பொருளாதாரம் குறையவே குறையாது. நான் என்ன என்னை பொறுத்தவரை குறையவே குறையாது. கொஞ்சமாச்சும் இப்ப சேமிப்பு பண்ணுவீங்க கண்டிப்பா. நான் மகர ராசி சொல்லுவேங்க, கண்டிப்பா சேமிப்பு பண்ணுவாங்க. நீங்க சொன்னாலும் சொல்லாட்டி பாருங்க, சேமிப்பு இப்ப குறையாது. அதான் சொன்னல, சனி சுக்கிரன் இணைவு வருமானத்தை அள்ளி கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஜாதகத்தை தசாபதி நல்லா இருந்தா இப்ப வருமான இன்கம் குறையில்லாம தடை இல்லாம இந்த ஜனவரி மாசம் அற்புதமா இருக்கும். எடுத்த காரியம் சூப்பரா இருக்கும். என்னை பொறுத்த எடுத்த காரியம் சூப்பரா இருக்கும். தொழில் பண்ணக்கூடிய நபர்கள்லாம் தொழில லாபம் இல்லைன்னு சொல்றாங்க பாருங்க, அந்த கம்ப்ளைண்ட் இருக்காது. இப்ப தொழில்கார அதிபதி ரெண்டாம் வீட்டு ரெண்டுல இருக்கார், பத்தாம் வீட்டு அதிபதி ரெண்டாம் வீட்டுக்கு வந்துட்டாரு. ரெண்டும் பத்தும் சேர்ந்தாதான் தொழில். இது ரெண்டுமே டாப்பா இருக்குது. அப்ப சொந்தமா ஆரம்பிக்கக்கூடிய பிளான் வந்துருச்சா? வந்திருக்கணுமே, ஆல்ரெடி வந்திருக்கணும். இப்ப வந்துருச்சு. இப்ப கும்பரா, அதாவது இந்த மகர ராசி ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க. நல்ல ஒரு யோகங்கள் இருக்கக்கூடிய அமைப்பு சூப்பரா இருக்கும். பட்டம் பதவி புகழ் அந்தஸ்து தேடி வரும். நீங்க தேடி போவானா மகரத்தை பொறுத்த நீங்க தேடி போனா உங்களை தேடி வரும். சுக்கிரபகவான் அள்ளி கொடுத்துட்டு போயிட்டே இருப்பாரு, அவ்வளவுதான். இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, ஆடம்பர சொகுசு காரு சொகுசு பங்களா வாங்கக்கூடிய யோகம் நிறைய பேருக்கு அந்த பிளான் இருந்தா கண்டிப்பா பண்ணிக்கோங்க. இதெல்லாம் சாதகமா வரும். வீடு, வண்டி, வாகனம், பூமி சார்ந்த விஷயம் பாருங்க. எப்படிப்பட்ட ஒரு கோர்ட்டு கேஸா இருந்தாலும் சரி, ஜனவரி மாசம் கரெக்டா பதினாலாம் தேதிக்கு அப்புறம் உங்க பக்கம் தீர்ப்பு எழுதிருவாங்க. பூர்வீக சொத்தா இருக்கட்டும், பூர்வீக இடமா இருக்கட்டும், எந்த ஒரு பிரச்சனையா இருக்கட்டும், இல்ல இட பிரச்சனை, எல்லா எந்த ஒரு ஒரு பிரச்சனைக்கும் முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய நேரம் மகரத்துக்கு வருது. நிரந்தரமான வேலைகள் நிறைய பேருக்கு வேலை உத்தியோகம் சரியா அமையல, அமையாத ஒரு அமைப்பு, எல்லாம் தடையில பார்த்துட்டாங்க, வேலை உத்தியோகமே சரியா அமையல, ஒரு கம்ப்ளைண்ட் நிறைய பேர்.
ரொம்ப நாளா வேலை பார்க்குறேன், ஒரே கம்பெனில வேலை பார்க்குறேன், எந்த ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கல, எந்த ஒரு அனுகூலம் இருக்கு, எனக்கு கீழே வேலை பார்த்தவங்களாம் மேலே ஏறி போயிருக்காங்க, நான் இன்னும் மேலே ஏறி வர முடியல அப்படிங்கிற கம்ப்ளைண்ட் இருக்கு. கண்டிப்பா அந்த கம்ப்ளைண்ட் நீங்கிரும். வேலை உத்தியோகம் நல்ல ஒரு அனுகூலமா அமையும். நினைச்ச மாதிரி வேலை உத்தியோகம் சாதகமா அமையக்கூடிய நேரம் அழகா இருக்கு இந்த மகராசிக்கு. வெளிநாட்டுல வேலை பார்த்தாலும் சரி, இல்ல வெளியூர்ல வேலை பார்த்தாலும் சரி, எந்த வேலையா இருந்தாலும் சரி, இந்த எல்லா வேலையிலும் நல்ல ஒரு வெற்றிகள் வரும். கடன் பிரச்சனை தீரும். எப்படிப்பட்ட கடனா இருந்தாலும் சரி, கடன் சுமையை கொஞ்சம் குறையக்கூடிய நேரம் மகரத்துக்கு வருது. பக்காவா இருக்கு என்னைய பொறுத்தவரை. இதுல எந்த ஒரு நான் தடையும் சொல்றாக்குற அமைப்பே கிடையாது. நீ எங்க வேணா போய் லோன் கேளுங்க, நீ எங்க வேணா போய் கேட்டு பாருங்களேன், லோன் கிடைக்கும். ஏன்னா பதினோராம் வீட்டுக்கு உங்க ராசிக்கு வரப்போறாரு. இருபத்தி ஒன்னாம் தேதி செவ்வாய் பேச்சாகி வர்றாரு. அப்ப எங்க போய் லோன் கேட்டாலும் லோன் உடனே சாங்ஷன் ஆகும். கடன் உதவி கிடைக்கும், நோய் பிரச்சனை தீரும் அப்படிங்கிற கம் நம்ம சொல்லலாம். ஏன்னா நீங்க என்ன மராசி என்ன சொல்றா, நீங்க சொல்லக்கூடிய வார்த்தை எனக்கு ஆறுதலா இருக்கு. நான் இருந்தாலும் நான் சொல்றேன், நிறைய பிரச்சனையை கொஞ்சம் ஃபேஸ் பண்ணி இப்போ அந்த ஜனவரி மாசம் ஆரம்பத்துல நீங்க வருவீங்க. அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு குழந்தை பாக்கியம், திருமண பேச்சுக்கள், ரெண்டாவது திருமணம், முதல் திருமணம், இது ரெண்டாமே சாதகமா வரும். நீ பயப்படவே வேண்டாம். திருமணம் நல்லபடியா நடக்கும். பிடிச்ச பெண்ணை திருமணம் பண்ணுவீங்க. லைஃப்ல செட்டில் ஆகுவீங்க. கவலை கவலைப்படாதீங்க. ஜனவரி பதினாலுக்கு அப்புறம் பாருங்க, உங்க ராசிக்கு சூரியன் வந்தோடனே திருமண பேச்சு தான். புதனும் இருபத்தி நாலாம் தேதி வந்தா இன்னும் திருமண பேச்சு தான். கண்டிப்பா திருமணத்தை தடை கிடையாது. அதே மாதிரி பாருங்க, லாபம், இன்கம், லாட்ரி யோகம், திடீர் ராஜயோகம் எல்லாமே கிடைக்குது. அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு விரயம் பண்ணாங்க. ஜாத பந்து தசாபதி வந்து முயற்சி பண்ணா கண்டிப்பா வெற்றி நிச்சயமா வரது வாய்ப்பு இருக்கு. எந்த ஒரு காரியம் இருந்தாலும் உங்க பக்கம் எல்லாமே வெற்றியா அமையறதுக்கு வாய்ப்பு, நிறைய வாய்ப்புகள் இருக்கு, பாத்துக்கோங்க. இரும்பு தொழில், நெருப்பு சார்ந்த தொழில், ரியல் எஸ்டேட் பிசினஸ், மெயினா மருத்துவ ஃபீல்டு, வண்டி வாகன பிசினஸ், இதெல்லாம் சூப்பரா இருக்கும். எந்த ஒரு காரியம் நான் சொல்ல மாட்டேன். இதெல்லாம் நல்ல ஒரு சப்போர்ட் ஆகுது உங்களுக்கு. எந்த காரியத்திலும் நல்ல ஒரு மாற்றங்கள் வரக்கூடிய அமைப்பு மகரத்துக்கு அழகா இருக்குது. அதே மாதிரி பாருங்க, நிறைய பேர் மருத்துவர்களா இருக்கட்டும், இல்ல எலக்ட்ரானிக் ஃபீல்டா இருக்கட்டும், எல்லாமே நல்ல ஒரு மாற்றங்கள் வருது இந்த காலகட்டம். நட்சத்திர பலன் பாத்தீங்கன்னா அவருடைய முதல் நட்சத்திரம், அதாவது உத்திராணத்துல பிறந்தவங்க, எதுலையுமே தைரியமான குணம் இருக்கும். இதை விட இன்னொரு விஷயம் நான் சொல்ல மறந்துட்டேன். படிக்கக்கூடிய மாணவர்கள்லாம் படிப்பு சூப்பரா இருக்கும். அரசாங்க வேலை நிறைய பேருக்கு பதினாலாம் தேதிக்கு அப்புறம் எக்ஸாம் எழுத ஆரம்பிச்சிருங்க. நிறைய பேருக்கு அரசாங்க வேலை கண்டிப்பா நூத்துக்கு நூறு பர்சன்ட் கிடைச்சிரும் பாத்துங்க. இப்ப நட்சத்திரம் மூலம் அதோடைய முதல் நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா உத்திராணத்துல பிறந்தவங்க எல்லாமே தைரியமான குணம், தன்னம்பிக்கை விட மாட்டீங்க. ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க, நிறைய கஷ்டம். ஜனவரி பதினாலு மட்டும் ரொம்ப கஷ்டப்படுறீங்க. நண்பர்கள், பழக்க வழக்கம், வருமானம், இன்கம், இது எல்லாமே தடையாகுது. எதிர்பார்த்த காரியம் ஒரு சக்சஸ் ஆகல, ரொம்ப செலவு பண்ணிட்டீங்க. ரொம்ப வர பணத்தை விட செலவு நிறைய இருந்திருக்குது. பதினாலாம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, நல்ல ஒரு மாற்றங்கள் வருது. அதாவது உத்திராடத்துல பிறந்தவங்களுக்கு ஒரு தலைமை பொறுப்பு, வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு கல்வி, அரசாங்கம் மூலம் அனுகூலம், அரசாங்கம் சார்ந்த விஷயம், யாருக்குமே அடிபணிச்சு போக மாட்டீங்க. நீங்க உங்களுக்கு ஏற்ற மதிப்பு மரியாதை உங்களை தேடி வரும். நீங்க கவலையப்படாதீங்க. திருமண பேச்சுகள் நல்லா வெற்றி எல்லாமே உங்க பக்கம் வர்றதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்கு. அடுத்து திருமணத்துல பிறந்தவங்க ரொம்ப அன்பான குணம், தன்மையான குணம், அனுசரிச்சு போற குணம், ஒரு தன்மையான குணம் உங்கள்கிட்ட இருக்கும்.
உங்க அன்புக்கேற்ற அனுகூலம் இப்ப வரும்போது நீங்க நினைச்ச காரியங்கள் சக்சஸ் ஆகும். மனசுக்குள்ள வச்சிருக்க அந்த விஷயத்த வெளியில சொல்லாம வச்சிருப்பீங்க. அந்த அந்த விஷயம் இப்ப நல்ல ஒரு சாதகமாகிறது வாய்ப்பு இருக்கு. இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, மாணவ மாணவி சார்ந்த விஷயம், படிப்பு கல்வி சார்ந்த விஷயம், வேலை உத்தியோகம் சார்ந்த விஷயம், இது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. பொதுமக்கள்கிட்ட ஒரு நல்ல பேர், இது எல்லாமே தேடி வரக்கூடிய அமைப்பு கண்டிப்பா வருது. அடுத்து பார்த்தீங்கன்னா அவிட்டத்துல பிறந்தவங்க தன்னம்பிக்கை விட மாட்டாங்க, தன்மானத்தோட இருப்பாங்க. இவங்க தைரிய குணம், தன்னம்பிக்கை எல்லாமே சிறப்பா வழங்கக்கூடிய நபர்கள். இவங்க யாருன்னா இவங்க தான். இவங்க ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அவிட்ட பிறந்தவங்க ரொம்ப உடம்பு சாம்பா பிரச்சனை, வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, நிறைய தடைகள், எதை எடுத்தாலுமே பிரச்சனையா இருக்கு. எனக்கு ஒரு நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கை நான் வாழ்ந்துட்டு இருக்கேன், ஒரு குழப்பத்துல இருக்குன்னு சொல்லி ஒரு மனக்குழப்பத்துல இருப்பாங்க அவிட்ட நட்சத்திரத்துல பிறந்தவங்க. அந்த குழப்பம்லாம் நீங்கிரும். இப்ப வெளிநாடு போறது, வெளியூர் போறது, வேலை உத்தியோகத்துல ஒரு மாற்றங்கள், கடன் பிரச்சனை தீர்றது, நண்பர்கள் பழக்க நல்ல விஷயங்கள், திருமண பேச்சுகள், இது எல்லாமே தேடி வருது. மெயினா கட்டிடத்துறை, மருத்துவத்துறை, வண்டி வாகனம் வச்சு பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள், ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்குமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. வரக்கூடிய ஜனவரி மாத பலன் மகர ராசிக்கு மிகப்பெரிய வெற்றியுள்ள மாதமாகவே அமைகிறது.